அன்புள்ள அனைவருக்கும், நம் வாழ்வில் நாம் அடிக்கடி ஒன்றை ஆவலோடு விரும்புகிறோம். வேலைவாய்ப்பு, தேர்வு வெற்றி, பதவி உயர்வு, ஆரோக்கியம் அல்லது மகிழ்ச்சியான உறவுகள் போன்ற கண்ணுக்கு தெரியும் குறிப்பிட்ட விஷயங்களை நாம் விரும்புகிறோம். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக, நாம் ஒருபோதும் நினைத்து பார்க்காத இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களும் செழிப்பும் நாம் தேடுவதை அப்பால் மறைந்திருப்பதை நாம் அடிக்கடி மறந்துவிடுகிறோம். சாலொமோனிடம் தேவன், நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும்? கேள். 1 இராஜாக்கள் 3 என்று கேட்டபோது, சாலொமோன் பெரும்பாலான மக்கள் இயல்பாக கேட்கக்கூடிய செல்வம், புகழ் அல்லது நீண்ட ஆயுளை கேட்கவில்லை. அதற்கு பதிலாக அவர், உமது மக்களை ஆளவும் நன்மை தீமையை பகுத்தறியவும் எனக்கு விவேகமான இருதயத்தை தாரும் என்று கேட்டார். இது தன் மக்களை நன்றாக ஆள வேண்டும் என்ற மிக அடிப்படையான மற்றும் தூய்மையான விருப்பமாக இருந்தது. சாலொமோனின் இந்த ஜெபம் தேவனை மிகவும் சந்தோஷப்படுத்தியது. ஏனென்றால் அவர் தனக்காக மட்டும் கேட்கவில்லை, ஆனால் தன் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உண்மையான ஆசையுடன் கேட்டார். எனவே தேவன் சாலொமோன் கேட்ட ஞானத்தை மட்டுமல்ல, அவர் கேட்காத அளவற்ற செல்வத்தையும் மகிமையையும் தாராளமாக சேர்த்துக் கொடுத்தார். இதுதான் தேவனின் நம் கொள்ளளவை விரிவாக்கும் வழி. நமக்கு என்ன தேவை என்று நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தாலும், நாம் என்னவாக மாற வேண்டும் என்பதில் தேவன் உண்மையில் அதிக அக்கறை கொண்டிருக்கிறார். நாம் கேட்கும் இருதயத்தை கேட்கும்போது தேவன் அந்த இருதயத்தின் கொள்ளளவை விரிவுபடுத்துகிறார். மேலும் அந்த விரிவாக்கப்பட்ட கொள்ளளவில் நாம் ஒருபோதும் கற்பனை செய்ய முடியாத ஆசீர்வாதங்களை அவர் நிரப்புகிறார். உண்மையான செழிப்பு நாம் எவ்வளவு வைத்திருக்கிறோம் என்பதில் இல்லை. உண்மையான செழிப்பு தேவனுடைய சித்தத்தை மிக முக்கியமான மதிப்பாக கொண்டு வாழும்போது பெறப்படுகிறது. நம் சொந்த நன்மைக்காக மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் சமூகத்திற்கும் உண்மையாக நன்மை செய்ய நாம் முயற்சிக்கும் போது நம் வாழ்வியல் கொள்ளளவு வியக்கத்தக்க வகையில் விரிவடைகிறது. மேலும் தேவனிடமிருந்து வரும் எதிர்பாராத ஆசீர்வாதங்களால் அது நிரம்பி வழிகிறது. நம் கொள்ளளவை எல்லையற்ற முறையில் விரிவாக்கி நித்திய செழிப்பால் நிரப்பக்கூடியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இயேசு பாவத்தால் சுருங்கி உடைந்த நம் இருதயங்களை சிலுவையின் அன்பால் குணமாக்கி நமக்கு புதிய வாழ்வையும் நித்திய நம்பிக்கையையும் ஊற்றுகிறார். இயேசுவில் நாம் இறுதியாக உண்மையான விரிவாக்கப்பட்ட பாத்திரமாகி தேவன் தரும் உண்மையான சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கிறோம்.